லைவ் அப்டேட்டே கண்ணியன் திருப்பி Soundharya வந்து ரொம்ப ஆபாசமாக வந்து பேசுகிறான். வர்ஷினி வந்து கேட்குறாங்க, Soundharya நீ எதை தேடி அலைகிறாய் அப்படின்னு சொல்லி. அதுக்கு இவன் என்ன தெரியுமா பதில் சொல்கிறான், அவங்க அலையிறாங்க அப்படிங்கிறத நீங்கள் கண்டுபிடிச்சிட்டீங்க ஜி அப்படிங்கிறான். பார்த்தீங்களா, எவ்வளோ பெரிய வார்த்தை, எவ்வளோ அசால்ட்டாக ஒரு பெண்ணை வந்து பிராண்ட் பண்ணுறான் பாருங்கள். இதே அந்த இடத்துல வந்து உங்கள் அம்மாவோ அக்காவோ தங்கச்சியோ இருந்தால் எதை தேடி அலையிறான்னு சொல்லி கேட்கும்போது அவங்க அலையிறாங்கிறத கண்டுபிடிச்சிட்டிங்களா அப்படின்னு சொல்லுவானா? அவ்வளோ பெரிய வார்த்தையை வந்து பயன்படுத்துகிறான். அதுக்கு தான் கடைசியில் வர்ஷினியே வந்து அவன் பேசுகிறது நாகரிகமாக இல்லை அநாகரிகமாக இருக்கிறத வர்ஷினியே கண்டிக்குது. என்ன சொல்லுது வர்ஷினி அப்படின்னா, அவங்ககிட்ட உண்மை இருக்குதா இல்லையா தெரியல, இருக்குதா இல்லையான்னு தெரியல ஜி, உங்ககிட்ட வந்து நாகரிகமே இல்லை ஜி அப்படிங்கிற வார்த்தையை வந்து வர்ஷினி பதிவு பண்ணுறாங்க. Soundharyaட்ட உண்மை இருக்கா இல்லையான்னு தெரியல, ஆனால் உங்ககிட்ட நாகரிகமே இல்லை, நாகரிகமாக பேசுங்க அப்படிங்கிற அளவுக்கு வர்ஷினியே கண்டிக்குது. இந்த கான்வர்சேஷன் எப்படி ஆரம்பிக்குது அப்படின்னா, இவங்க 3 பேரும் இங்கே உட்காந்து பேசியிருக்காங்க. Soundharya வர்றாங்க. Soundharya வர்றதை பார்த்துட்டு அவன் என்ன சொல்கிறான் அப்படின்னா, இன்னசென்ட் இன்னசென்ட்னு சொல்லிட்டு இன்டீசெண்டாக பிஹேவ் பண்ணுற ஒரு பொண்ணு வருது, அந்த பொண்ணை வந்து அவாய்ட் பண்ணுங்க. இவன் என்ன எப்படி Soundharya மேலே எவ்வளோ வன்மத்தில் இருக்கான்னு மட்டும் பாருங்கள். அதுக்கப்புறம் Soundharya வந்து பக்கத்தில் உட்காடுறாங்க. பக்கத்தில் உட்காந்து டுமார் அண்ணா அப்படின்னு சொல்லி அவங்க இந்த மாதிரி எங்கள் அண்ணன் வந்து எங்கள் அண்ணனை கொண்டுட்டாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உங்கள் அண்ணனை யாரும் கொண்டிருக்க மாட்டாங்க, உன்னைய பார்த்தா உங்கள் அண்ணன் தற்கொலை பண்ணியிருப்பான். எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா Soundharya வந்து புட் ஆன் பண்ணுற மாதிரி அவங்களுக்கு ஏதாவது ஒன்று சொல்லி அவங்கள வந்து இது பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி பண்ணிக்கிட்டே இருக்கான். அப்போ தான் இந்த கான்வர்சேஷன் வந்து ஆரம்பிக்குது. Soundharya நீ வந்து எதை தேடி அலைகிறாய் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அவங்க உண்மையை தேடி அலைகிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ கப்பை தேடி அலையலையா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு இவன் இடையில இடையில கவுண்டர் கொடுத்துக்கிட்டே இருக்கான். Soundharya கிட்ட உண்மையே இல்லை, எங்கிட்ட உண்மை இருக்குது, உண்மையே ஜெயம் அப்படின்னு சொல்லி வர்ஷினி வந்து சொல்கிறாங்க. அதுக்கு இவன் சொல்கிறான் இவங்ககிட்ட வந்து உண்மையே இல்லை அப்படின்னு சொல்லி. அது Soundharya அது கவுண்டர் கொடுக்குறாங்க. கப்பு வந்து நான் தேடி அலைய போகிறதில்ல, கப்பு என்னைய தேடி வரும் அப்படின்னு சொல்லி. இவன் இந்த மாதிரி இடையில வந்து அநாகரிகமாக பேசுறதுன்னு அதுக்கு வர்ஷினியே சொல்கிறாங்க, அவங்ககிட்ட உண்மை இருக்கா இல்லையோ தெரில, ஆனால் உங்ககிட்ட நாகரிகமே இல்லை அப்படின்னு சொல்லி இதை சொன்ன வார்த்தையை பதிவு பண்ணுறது வர்ஷினி. அடுத்து என்ன சொல்கிறாங்கன்னா, மற்றவரை ஏமாற்றி விளையாடாத, மற்றவரை ஏமாற்றி விளையாடாதீங்க அப்படிங்கிற அளவுக்கு வர்ஷினியே பேசுது. வர்ஷினி தான் முத்துவுடைய நம்பர் 1 செம்பு. ஆனால் வர்ஷினியே சொல்லுது உங்கள்கிட்ட நாகரிகமே இல்லை, வார்த்தையில் பார்த்து பேசுங்க அப்படின்னு சொல்லி. ரொம்ப இன்சல்ட் பண்ணிட்டே இருக்கான் மக்களே, ரொம்ப இன்சல்ட் பண்ணிட்டே இருக்கான். இவனுக்கெல்லாம் டைட்டிலுக்கு தகுதியே இல்லை. இவன் பேசுகிற அத்தனை வார்த்தைகளும் வெளியே வர மாட்டேங்குது. இதே வார்த்தையை Soundharya சொல்லியிருந்தாங்க அப்படின்னா உங்க கெட்ட பொண்ணு அப்படின்னு சொல்லி எல்லாம் பரப்பியிருப்பாங்க. ஆபாசமாக பேசுகிறது, அசிங்கமாக பேசுகிறது, பெண்களை இழிவாக பேசுறதுன்னு எல்லாம் பண்ணிகிட்டு இருக்கான். உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.